வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். கன்னிராசி என்பவர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கன்னிராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் சாதுரியமான பேச்சு திறமையும் புத்திசாலித்தனமும் ரொம்ப ஜாஸ்தி. அவங்க படிப்பறிவு இருந்தாலும் சரி இல்லாட்டி சரி, தன்னோட புத்திசாலித்தனத்தினால வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தையும் ஜெயிக்கக்கூடிய வல்லமை அவங்கள்ட்ட எப்பயுமே இருக்கும். இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க பல பேர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருப்பாங்க. கம்ப்யூட்டர் சார்ந்த கணினி சார்ந்த துறையில் மிகப்பெரிய அளவில் கொடிகட்டி பறக்கிறவங்க பல பேர் கன்னிராசி என்பவர்களாக இருப்பாங்க. இந்த கன்னிராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி மக்களுக்கு கொடுக்கணுங்கிற ஆர்வம் எப்பொழுதுமே இருக்கும். அதனால் புகழ் கிடைக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரோதி வருடம் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. பாருங்க, சித்திரை ஒன்னாம் தேதி இருக்கக்கூடிய கிரக நிலைகள். கன்னி ராசியிலேயே கேது இருக்கிறார். கன்னி ராசிக்கு ஆறாம் இடமா இருக்கக்கூடிய கும்ப ராசியில கொடூர பாவகிரகங்களா இருக்கக்கூடிய சனி செவ்வாய் இருக்கிறார். கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல மீனத்துல சுக்கிரன், புதன், ராகு இந்த மூணு கிரகங்கள் இருக்கு. கன்னிராசிக்கு எட்டாம் இடத்துல மேசத்துல சூரியன், குரு ரெண்டு கிரகங்கள் இருக்கு. கன்னிராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் சித்திரை ஒன்னாம் தேதி சஞ்சரிச்சிட்டு இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கும்போது குரோதி வருடம் கன்னிராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. கன்னிராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த குரோதி வருடம் மிகச்சிறப்பான மேன்மையான பலன்களை மட்டுமே கொடுக்க போகுதுங்க. காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, குரு தான் தனகிரகம். அந்த குரு எட்டாம் இடத்துல மறையும் பொழுது பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல கன்னிராசி என்பவர்களுக்கு பெருத்தடி கடந்த காலத்தில் விழுந்திருக்கும். செய்யக்கூடிய தொழில பெரிய லாபம் கிடைச்சிருக்காது. கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு காலத்தை ஓட்டிட்டு இருந்திருப்பீங்க. வேலைக்கே போயிருந்தீங்கனாலும் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அதுக்கு மேலே செலவு வந்திருக்கும். கன்னிராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் மறைந்ததுனால எவ்வளவோ கஷ்டத்தை நீங்கள் பட்டிருந்தாலும் கூட கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடமா இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சுபரோட வீட்டில் குரு மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு சஞ்சரிக்க போகிறார். அந்த குரு தன்னோட ஐந்தாவது பார்வையினால கன்னி ராசியவே பார்க்க போகிறார். கன்னி ராசி குரு பார்த்தா என்னங்க செய்யும்? குரு பார்க்க கோடிப்பாவை நிவர்த்தி. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அந்த மீண்டு வரக்கூடிய வல்லமை ஒருத்தருக்கு வேணும் அப்படின்னா குருவுடைய பார்வை அந்த ராசிக்கு கிடைக்கணும். அப்போ கன்னி ராசிக்கு மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒன்று சேரக்கூடிய சந்தர்ப்பம், திருமணமாகாத நபர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம், இதெல்லாம் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக தான் குரோதி வருடம் இருக்க போகுதுங்க. இந்த குரோதி ஆண்டு பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிக்காரங்களை விட கன்னிராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான ஆதாயத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா கொடூர பாவி அப்படின்னு நாங்கள் யார் சொல்லுவோம்னா சனியை தான் சொல்லுவோம். அந்த சனி ஆறாம் இடத்துல மறைந்து தன்னுடைய பலத்தை இழந்ததுனாலையும் குரு உங்கள் ராசியே பார்க்கறதுனாலையும் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தை தொட்டு விடாமுயற்சினால் ஜெயிக்கக்கூடிய வல்லமை குரோதி ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. கன்னிராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குருவுடைய சுபரோட வீட்டில் இருக்கனால குருவை போல செயல்படுவார். அப்போது மனைவி மூலியமா பூர்வீக சொத்து மனைவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, மனைவிக்கு அரசு சார்ந்த வேலை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம், கூட்டுத்தொழில் மூலியமா ஆதாயம், இதெல்லாம் கிடைச்சி இந்த ஆண்டு முழுவதுமே கன்னிராசி என்பவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க. கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கன்னி ராசியை மட்டும் பார்க்கல, கன்னிராசிக்கு மூன்றாம் இடமா இருக்கக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தையும் விடா முயற்சி கொண்டு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால ஒரே விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா, அந்த விஷயத்துக்காக கடினமாக உழைச்சிங்கன்னா அந்த உழைப்பு கண்டிப்பாக பயன் தரும். வாழ்க்கையில் தெய்வத்துள் ஆகாது எனினும் முயற்சித்தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி கன்னிராசி என்பவர்களுக்கு பொருந்தி போகுங்கிறதுனால இந்த ஆண்டு முழுவதுமே எந்த அளவுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் செலுத்தி ஒரு காரியத்தில் நீங்கள் இறங்குறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு ஜெயமாக முடிஞ்சே தீருங்க. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் நல்ல முறையில் கிடைக்கும். காரணம், குரு ஒன்பதாம் இடத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்தை தன்னுடைய ஒன்பதாவது பார்வையினால் பார்க்கறதுனால குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் இயற்கையாகவே கிடைக்கும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக குழந்தை கிடைக்கல, டெஸ்ட் டியூப் பேபிக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம், இந்த காலகட்டத்தில் கருத்தரிக்குமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு முயற்சி எடுங்க. உங்கள் எண்ணங்கள் ஈடேறி நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். ஐந்தாம் இடம்ங்கிறது ஐந்தாம் இடங்கிறது மனம், அதிர்ஷ்டம். அப்படிப்பட்ட இடத்த குரு பார்க்கும் பொழுது இந்த வருடம் முழுவதுமே உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றவங்களும் பெரியவங்களும் சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் மனமகிழ்ச்சியான நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் வீட்டில் நடக்க போகுது. கன்னிராசிக்கு ஐந்தாம் இடம் குழந்தைகளோட ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது குழந்தைகள் மூலியமா தாய் தகப்பனுக்கு நற்பெயர் தானாகவே தேடி வரும். விளையாட்டுத்துறையில் குழந்தைங்க சாதிப்பாங்க, படிப்பில் உயர்ந்த மதிப்பெண் எடுப்பாங்க. இதனால பெற்றவங்களுக்கு நல்ல பேர் தானாக தேடி வரும். எப்பயுமே வேலை செய்யக்கூடிய வேலைக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வேலை முடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள கொண்டாடக்கூடாது. வேலையை முடிச்சதுக்கப்புறம் அவங்கள பாராட்டணும். ஒரு ஆசிரியர் பார்க்குறோம், அவர் ஆசிரியரை பார்க்கும் பொழுதே இவருனால தான் நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தேன்னு முன்னாடியே கொண்டாடிடணும். நண்பர்களை பார்க்குறோம், எப்போ வேணால் கொண்டாடலாம், தப்பு கிடையாது. ஆனால் பெத்த குழந்தைங்களை நம்ம கொண்டாடக்கூடாது. ஊரார் கொண்டாட, ஊரார் பாராட்ட நம்ம காது கொடுத்து கேட்கணும். அப்போது அப்படிப்பட்ட ஒரு காலமாக கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கிறனால குழந்தைங்க செய்யக்கூடிய நற்காரியங்கள், நல்ல படிப்பு, நல்ல மதிப்பெண், விளையாட்டுத்துறையில் சாதிக்கிறது, இதெல்லாம் இந்த ஆண்டு கன்னிராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்க குழந்தைகள் மூலியமா நற்பெயர் கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால தகப்பனார் வர்க்க வழி பூர்வீக சொத்துல நிறைய வில்லங்கம் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்படின்னா இந்த ஆண்டு சுமூகமான முறையில் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய சந்தர்ப்பம் கட்டாயம் உண்டு.
ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குருவே பார்க்குறாரு. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அப்போ தகப்பனார் வர்க்க வழி பூர்வீக சொத்து, பங்காளி பிரச்சனை, தேவையில்லாத சங்கடங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த ஆண்டு ஏதோ ஒரு வழியில் பொது மனிதர் மூலியமாவோ இல்லை நீங்களே உட்காந்து பேசியோ உங்களுக்கு ஒரு பிரச்சனையை தீர்த்து வாழ்க்கையில் ஒன்று சேர போகிறீங்க. ஐந்தாம் இடம் மனங்கிற ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் விருப்பப்பட்ட உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய மணமகன் மணமகளை பெத்தவங்களோட சம்மதத்தோட கரம் பிடிக்க போகிறீங்க. அதுவும் மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் பெத்தவங்களோட சம்மதத்தோட பல பேர்த்துக்கு நல்ல முறையில் திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை அமைய போகுதுங்க. குருவுடைய பார்வை மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால சகோதரர்களை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். உங்களுடைய தம்பி இருக்கிறாங்க, இல்லை தங்கச்சி இருக்கிறாங்க, உயர்கல்விக்காக வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும், அதற்கான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். தீராத கடன், ரொம்ப நாளாக கடன் தீர்க்கவே முடியல, பணத்தை வாங்கிட்டு கொடுக்க முடியல, சங்கடப்படுறீங்க, அவமானப்படுறீங்க, அசிங்கப்படுறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி குரு பார்க்கறதுனால எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் கடந்து வரக்கூடிய வல்லமை இந்த ஆண்டு இருக்கிறனால கடனை முழுசாக கட்டி முடிப்பீங்க. ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு லோன் கிடைக்கலாம். நினச்ச காரியங்கள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கக்கூடிய ஆண்டா குரோதி வருடம் இருக்கிறனால உங்கள் கடனை நல்ல முறையில் கட்டி முடிப்பீங்க. உயர்ந்த மதிப்பெண் குழந்தைகள் எடுக்கிறதுனால தாய் தகப்பனுக்கு நல்ல பெயர் கிடைக்குங்க. கொடூர பாவிகளாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் எந்த இடத்துல இருக்குதோ அந்த பாவம் கெடும். அப்போ கன்னிராசிக்கு ஆறாம் இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா சனி செவ்வாய் ரெண்டு பாவிகள் இருக்கிறாங்க. அப்போ ஆறாம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதிஸ்தானம். அந்த இடத்துல இரண்டு பாவர்கள் இருக்கும் பொழுது எதிரியோ கடனோ வம்போ வழக்கோ பிரச்சனையோ உங்களுக்கு வராது. தீர்க்க முடியாத கடன் பல வருஷமாக தீர்க்கவே முடியல, கடன் வாங்கி நிறைய சிக்கிக்கிட்டீங்க, அவமானப்படுறீங்க, அசிங்கப்படுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால பரிபூர்ணமாக கடனை கட்டி மீண்டு வருவீங்க. ஏதோ ஒரு விதத்தில் லோன் கிடைக்கும், வீடு வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் அமையும், வாகனம் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் அமையும், நிலபுலங்கள் பிடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். மனைவி மூலியமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மனைவிக்கு அவங்களுடைய வர்க்க வழி பூர்வீக சொத்து அவங்கள தேடி வரும். மனைவிக்கு அரசு சார்ந்த துறையில் வேலை நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா குரு சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறனால, சுக்கிரன் பெண்கள் மூலியமாக ஆதாயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறனால மனைவி மூலியமாக நம்மளுக்கு ஆதாயம் கிடைக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச கல்வி, உயர்கல்விக்காக வெளிநாடு போயிட்டு வருவீங்க. விளையாட்டுத்துறையில் சாதிக்கக்கூடிய வல்லமை இந்த ஆண்டு முழுவதுமே கன்னிராசி என்பவர்களுக்கு உண்டு. எட்டாம் இடம்ங்கிறது ஒரு அசுபஸ்தானம். ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் அசுபஸ்தானம். ஆறாம் இடத்துல சனி இருக்கிற தன்னுடைய மூன்றாம் பார்வையில் எட்டாம் இடத்தை பார்க்க போறார். எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத முறையில் விபத்து, கண்டம், ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சை, மேலே இருந்து கீழே விழுகுதல், அசிங்கம், கேவலம், வீண்பலி, இப்படிப்பட்ட இடத்த சனி பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட எந்த கெடுபலனும் கன்னிராசி என்பவர்களுக்கு நடக்க போகிறதில்ல. அப்போ மொத்தத்தில் குரோதி ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செய்யக்கூடிய தொழில் மூலியமா ஆதாயம், நண்பர்கள் மூலியமா உதவி, திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம், அது விருப்பப்பட்ட நல்ல வாழ்க்கை துணை அமையுங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எப்படிப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு அபரிமிதமான முறையில் பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால நீண்ட நாள் இலக்கை வச்சு வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாமல் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதே இலக்கை தொட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவீங்க. ஒன்பதாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம், பாக்கியஸ்தானம், அந்த இடத்துல குரு இருக்கிறனால உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத மனிதர்கள் மூலயமா பணம் கிடைத்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போதுங்க. ஆன்மீக அறக்காரியங்களை முன்னின்று சில பேர் செய்வீங்க. தர்ம காரியத்துக்காக பணத்தை கொடுப்பீங்க. கல்வி நிறுவனங்கள், டிரான்ஸ்போர்ட், எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் கன்னிராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக இந்த ஆண்டு இருக்க போதுங்க. கன்னிராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டு ஒருமித்த சிந்தனையோட ஒரு இலக்கை தேர்ந்தெடுங்க. அதில் பயங்கரமாக ஃபோக்கஸ் செலுத்துங்க. விடா பிடிவாதத்தோடு அந்த காரியத்தை தொடர்ச்சியாக செய்யுங்க. எந்த காரியத்தை திரும்பி திரும்பி செய்கிறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு பழக்கமாக மாறி அதில் ஜெயிக்கக்கூடிய நிபுணத்துவம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அப்போ கன்னிராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரோதி ஆண்டு தங்களுடைய இலக்கை ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால ஒற்றை மூலம்னு சொல்லுவாங்க. இந்த பரந்துபட்ட வெளிச்சமாக இருக்கக்கூடிய மற்ற டியூப்லைட் மாதிரி இல்லாமல் லேசர் லைட்டு மாதிரி ஒருமித்த எண்ணத்தோடு ஒரு காரியத்தில் இறங்கி ஜெயிக்கக்கூடிய வல்லமை கன்னிராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. மொத்தத்தில் கன்னிராசி என்பவர்களுக்கு குரோதி ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. குரு முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய ஆண்டா அந்த ஆண்டு இருக்க போதுங்க. உங்கள் ராசிவே மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு குரு பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் சாதகமாக முடியக்கூடிய காலமாக இருக்கிறனால நீண்ட நெடிய நாட்களாக ஒரு காரியத்தில் இறங்கி அந்த காரியம் முடியாமல் இருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஐந்தாம் இடம் மனம்ங்கிற ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் மனம் சார்ந்த பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரி தீர்க்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஆண்டாக தான் அந்த ஆண்டு இருக்க போகுதுங்க. தீர்க்க முடியாத கடனை தீர்ப்பீங்க. வராத கடன் உங்களை தேடி வரப்போகுது. நண்பர்கள் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் மூலியமாக செய்யக்கூடிய தொழிலில் லாபம் கிடைக்கும். செய்தொழிலில் படிப்படியாக பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். பெண்கள் மூலியமாக ஆதாயம் கிடைக்கிறதுனால மனைவி வழி பூர்வீக சொத்து உங்களை தேடி வரும். ஏதோ ரூபத்தில் கணவன் மனைவிக்குள்ள நாட்பட்ட பிரச்சனைகளிலிருந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒன்று சேர்ந்து வாழ போகிறீங்க. திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் மே மாதம் முடிந்து ஜூன் மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக நல்ல முறையில் திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மொத்தத்தில் குரோதி ஆண்டை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி என்பவர்களுக்கு மிக மேன்மையான நல்ல சிறப்பான பலன்களை மட்டுமே நூறு சதவீதம் தரப்போகுதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.